அனைவருக்கும் வணக்கம். இப்ப மட்டும் இல்லைங்க, இனி வரக்கூடிய ஒவ்வொரு தேர்தலிலும் ராகுல் காந்தி அவர்கள் முன்வைக்க இருக்கக்கூடிய ஒரே ஒரு பிரச்சார யுக்தி அப்படின்னா ஓட்சோரி. ஆனா இப்ப கிடைச்சிருக்கக்கூடிய பல முக்கியமான தகவல் வச்சு பார்க்கும்போது SIR எப்படி ஒரு கேம் சேஞ்சரா மாறி இருக்கு அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமா நமக்கு முன்னாடி தெரிய வந்திருக்கு. மொத்தத்துல 1 2 3 4 5 அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை வந்து கவுண்ட் பண்ண முடியாத அளவுக்கு ஒவ்வொரு நாளும் வந்துட்டு ராகுல் காந்தி சொல்லிக்கிட்டே போய்கிட்டு இருக்காரு. ஆனா அது ஒண்ணுத்துல கூட ராகுல் பாஸ் ஆகலையா அப்படின்ற ஒரு சந்தேகம் தான் இப்ப எழுந்திருக்கு. அதுக்கெல்லாம் மிக முக்கிய காரணம் என்னன்னா ஒவ்வொரு பாயிண்டா சொல்றேனே கேட்டுக்கோங்க. ஹரியானாவில் வாக்காளர் பட்டியல் 6ல இருக்கக்கூடிய ஒரு வயதான பெண்மணி, அவங்களுடைய பெயர் வந்து 220 டைம்ஸ் வந்து இடம்பெற்று இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே கலேபரம் பண்ணிக்கிட்டு இருக்காரு ராகுல் அவர்கள். ஆனா அந்த தொகுதியில வெற்றி பெற்றிருக்கிறது யாரு அப்படின்னு கேட்டா காங்கிரஸ். சோ சோலி முடிஞ்சுதா? ஃபர்ஸ்ட் பாயிண்டே காலி. அடுத்து ஹரியானா, மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், மகாராஷ்டிரா இதனுடைய எக்ஸிட் போல் கணிப்புகளை வச்சு பார்க்கும்போது காங்கிரஸ் தான் வெற்றி பெறும் அப்படின்னு ஏற்கனவே சொல்லி இருந்தாங்க. ஆனா அப்படி நடக்கலையே, அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு ராகுல் அவர்கள் ரொம்ப கோபப்பட்டு பிரசன்டேஷன்லாம் பெருசு பெருசா போட்டெல்லாம் காமிக்கிறாரு. அது எப்படிங்க சாத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு. In that case exit poll சொல்றது இதுக்கு முன்னாடி இது ஒரு ஆதாரமா ஏதாவது எடுத்துக்கிறாங்களா அப்படின்னு கேட்டா அது ஒரு ஆதாரமே கிடையாது. ஆளாளுக்கு ஒவ்வொரு ஒப்பீனியன் சொல்லிட்டு போவாங்க. ஸோ அது வரது அப்படியே வருமானு கேட்டா கிடையாது. ஸோ அது ஒரு பாயிண்ட். இன்னும் சொல்ல போனா பல காங்கிரஸ் தலைவர்களும் குறிப்பா ராகுல் காந்தி அவர்கள் எடுத்துக்கும் போது பல முறை வந்துட்டு எக்ஸிட் போல அவங்களே வந்து சில வருடங்களை ஏற்றதே கிடையாது. குறிப்பா சொல்லும் பொழுது 2014, 2019 மற்றும் 2024 கூட சொல்லலாம். இந்த மக்களவை தேர்தலின் போது பிஜேபி தான் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லும்போது அப்படியெல்லாம் இருக்க வாய்ப்பே கிடையாது, இப்போ INDIA கூட்டணி தான் வெற்றி பெறும் அப்படின்ற மாதிரி கொண்டு போனாங்க. ஸோ காங்கிரஸ் தான் வந்து மத்தியில் ஆட்சி அமைக்கும் அப்படின்றதுல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தியா இருக்குன்னு அவங்களுடைய தரப்பிலிருந்து பல விஷயங்களை முன் வச்சுக்கிட்டு வந்தாங்க. அது மட்டும் இல்ல, 2014 மற்றும் 2019 ஆண்டுகளில் நடத்தப்பட்ட சில கருத்து கணிப்புகள் பாஜகவுக்கு பெரும்பான்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்லவே கிடையாது. ஆனா அந்த தேர்தலை யாரு வெற்றி பெற்றாங்க? முழுமையான வெற்றி பெற்றது பாஜக. சோ அப்படி பார்க்கும்போது இந்த ஆங்கிளையும் எடுத்துக்க முடியும், இந்த ஆங்கிளையும் நம்ம பார்க்கிறோம். அதே போல பார்க்கும்போது 2024 தேர்தல் கருத்து கணிப்பு வெளியான போது பாஜக வந்து வின் பண்ணோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுவும் குறிப்பா சொல்லும்பொழுது 350க்கும் அதிகமான சீட்டு வாங்க சொன்னாங்க. ஒரு சில 400 அப்படி கூட சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா அப்படியா நடந்தது? அப்படி நடக்கல. அந்த இடத்துல பார்க்கும்பொழுது ஏன் சந்திரபாபு நாயுடு அவர்கள் துணையுடன் தான் இப்ப வந்துட்டு இன்னும் ஒரு சில கட்சியோட துணையுடன் தான் மத்தியில வந்து பாஜக ஆண்டுகிட்டு இருக்கு. ஸோ எது உண்மை அப்படின்றது இதுல தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ மொத்தம் இருக்கக்கூடிய 543 இந்த தொகுதிகளில் எடுத்துக்கும் போது என்டிஏ வந்து 293 இடங்களை பிடிச்சிருந்தாங்க. பிஜேபி மட்டும் எடுக்கும் பொழுது 240 தொகுதிகளில் வந்து வெற்றி பெற்றிருந்தாங்க. அதே போல காங்கிரஸ் எடுத்துக்கும் பொழுது 234, அதாவது காங்கிரஸ் பிளஸ் கூட்டணி கட்சிகள் எல்லாமே ஒன்று சேர்ந்து 234 தொகுதிகளை வந்து வெற்றி பெற்றிருந்தாங்க. அதுல காங்கிரஸ் மட்டும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 99 தொகுதிகளில் வந்து வெற்றி பெற்று இருந்தாங்க. சோ இது வந்து ஒரு நிதர்சனமான உண்மை. இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா, கருத்து கணிப்புகள், அதாவது எக்ஸிட் போல் எல்லாம் வரும் பொழுது சொல்லக்கூடியது அப்படியே நடக்குதான்னு கேட்டா அப்படி நடக்குது கிடையாது. பட் அதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டாப்பா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு தான் இன்னைக்கு பாஜக தரப்புல இருந்து ராகுல் காந்தியை நோக்கி சில கேள்விகளை முன் வச்சு இருக்கிறாங்க. அடுத்ததான் இன்னொரு உதாரணம் கூட பார்க்கலாம். ஜார்க்கண்ட்ல பாஜக வெற்றி பெறும் அப்படின்னு பலரும் கணித்து இருந்தாங்க. ஆனா பாருங்க, அங்க காங்கிரஸ் தான் வெற்றி பெற்றது. அப்போ அந்த கோபம், அந்த சந்தேகம், அந்த வெறுப்பு அதெல்லாம் ராகுல் அவருக்கு இப்ப வரலையா அப்படின்னு சில கேள்விகளை முன் வச்சிருக்காங்க. அடுத்ததா மிக முக்கியமான குற்றச்சாட்டை ராகுல் என்ன சொல்லியிருக்காருன்னா, வாக்குச்சீட்டு எண்ணப்பட்ட போது காங்கிரஸ் தாங்க முன்னிலையில் இருந்துச்சு, கடைசியில என்னங்க நடந்தது, பின்னுக்கு வந்துட்டோம், அப்ப எனக்கு வலுவான சந்தேகம் இருக்கும்ல, இருக்கு இருக்கு, அதாங்க ஓட் சோரி அப்படின்னு சொல்றாரு ராகுல். அடுத்த உதாரணம் சொல்லும் பொழுது ஹரியானாவுல வாக்குச்சீட்டு மூலமா பதிவு பண்ணவங்களுடைய மக்கள் தொகையுடைய ஒரு பர்சன்டேஜ் எடுத்துக்கும் போது 0.57%. ஆனா ராகுல் காந்தி என்ன சொல்றாருன்னா, இதுதான் முக்கியத்துவம் கொடுத்து காமிச்சிருக்கிறாரு. அவரை பொறுத்த வரைக்கும் மத்தவங்க எல்லாம் ஓட் பண்ணிருக்காங்க இல்லையா, அரௌண்ட் 99.43% அது வந்து கண்ணுக்கு தெரிய கிடையாது. ஆனா 0.57% மக்களுடைய கருத்து தான் மிகவும் முன்னிலைப்படுத்தி பேசியிருக்கிறாரு. அது அதை மட்டும் கோட் பண்ணி என்ன சொல்றாரு அப்படின்னா, இங்க பாருங்க 0.57% that is 1% வச்சுக்கோங்களேன். ஸோ இவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க, நாங்க இந்த சீட்டை எண்ணும் பொழுது நாங்க தான் முன்னிலையில் இருந்தோம், ஆனா கடைசியில பின்னடைவு அடைஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் எப்படி பாஸ் கருத்தா எடுத்துக்க முடியும், பேசுறீங்க, இதுல வந்து ஒரு கரெக்டா பேசணும்ல அப்படின்ற மாதிரி பல கொஷின்ஸை வந்துட்டு சமூக ஊடகங்களை வச்சுட்டு வராங்க. இப்ப பீகார்ல எடுத்துப்போம். 2015 பீகார் தேர்தலில் வாக்குச்சீட்டுகள் எண்ணப்பட்ட நேரத்துல பாஜக மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணி தான் முன்னிலையிலேயே இருந்துச்சு. ஆனா இறுதியில யார் வெற்றி பெற்றது அப்படின்னு பார்க்கும் பொழுது மகா கூட்டணி தான் தேர்தலில் வெற்றி பெற்றாங்க. அப்போ உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி, அந்த ஆங்கிள் போய்கிட்டு இருக்குது இந்த குற்றச்சாட்டுகள். அடுத்ததா ஹரியானா தேர்தலில் பாஜக மற்றும் காங்கிரஸ் இடையேயான மொத்த வாக்கு பங்கீட்டு வித்தியாசம் வந்து 1.18 லட்சம் வாக்குகள் தான். 8 இடங்கள்ல காங்கிரஸ் வந்து வெறும் 22,779 வாக்குகள் வித்தியாசத்துல தேர்தலில் வந்து தோல்வி அடைஞ்சிருக்கு அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி பேசியிருக்கிறாரு ராகுல். கண்டிப்பா இதை வந்து கன்சிடர் பண்ற மாதிரி தான் இருக்கு, அப்படியாப்பா அப்படின்னு சொல்லி கேட்கிற மாதிரி இருக்கு. ஆனா பாஜக தரப்புல இருந்து சில புள்ளி விவரங்களை ஆதாரத்தோட வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்க்கும்போது, மிக குறைந்த வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்ற 10 இடங்களை வந்து எடுத்து ஒரு பகுத்தாய்வு பண்ணி பார்க்கறாங்க, என்னதான் இருந்திருக்கு, என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுல காங்கிரஸ் தான் உண்மையிலேயே 6 இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்கு. பாஜக எடுத்துக்கும் போது 3 இடங்கள்ல வெற்றி பெற்று இருக்கு அப்படின்ற ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து நமக்கு தெரிய வருது, புள்ளி விவரம் தெரிய வருது. ஸோ சொற்ப எண்ணிக்கையில தோற்று இருப்பது பாஜக தான். அப்போ இது எப்படிங்க குற்றச்சாட்டு ஆகும் அப்படின்ற ஒரு கேள்வியை பாஜக தரப்பிலிருந்து வச்சிருக்கிறாங்க. அதே போல மத்திய பிரதேச சட்டமன்ற தேர்தலில் 2018 சொல்றேன். ஸோ பாஜக வந்து 41% வந்துட்டு வாக்குகள் பெற்றிருந்தாங்க. காங்கிரஸ் விட அப்படி எடுத்துக்கும் பொழுது 0.1 தான் அதிகம். It means Congress என்ன எடுத்திருக்காங்கன்னா 40.9% வந்து காங்கிரஸ் எடுத்திருந்தாங்க. ஆனா தேர்தலில் பாஜக வந்து என்னாச்சு, தோல்வி அடைஞ்சிச்சு. மிக முக்கிய தொகுதிகளில் ஒரு குறுகிய வாக்கு வித்தியாசம் காரணமாக தான் இந்த தோல்வி வந்துட்டு ஏற்பட்டு இருக்கு. என்ன எக்ஸாக்டா நடந்திருக்கு அப்படின்னா, பெரும்பான்மை பெற தேவையான மிக முக்கியமாக கருதப்பட்ட 7 முக்கியமான தொகுதிகளில் வெறும் 1000த்திற்கும் குறைவான இடங்கள்ல வந்து வாக்குகளை பெற்று பாஜக வந்து தோல்வி அடைஞ்சிருக்குது. அதுக்கு வந்து நான் ஆதாரம் இது படிக்கிறேனே. குவாலியர் சவுத் எடுத்துப்போம், அது வந்து 121 ஓட்ஸ் தான் வாங்கியிருக்காங்க. ரெண்டாவதா சுவாஸ்ரா 350 ஓட்டு எடுத்திருக்காங்க. டாமோ எடுத்துக்கும் போது 798 வாக்குகள் பெற்றிருக்காங்க. அதே மாதிரி பயாரா எடுத்துக்கும் போது 826 வாக்குகள் பெற்றிருக்காங்க. ராஜ்பூர் எடுத்துக்கும் போது 932 வாக்குகள் பெற்றிருக்கு பாஜக. ஸோ மிக முக்கியமாக வெற்றி பெறும் பாஜக எதிர்பார்க்கப்பட்ட இந்த இடங்கள்ல 1000த்திற்கும் குறைவான வாக்குகளை பெற்று வெற்றிகரமா தோற்றிருக்கு பாஜக. இப்படி இருக்கும் பொழுது அது எப்படிங்க நீங்க சொல்ற குற்றச்சாட்டு உண்மையாகும் அப்படின்ற மிகப்பெரிய கேள்வியும் கவுண்டர் பாயிண்டா பாஜக தரப்புல இருந்து ராகுல் காந்தி அவர்களுக்கு வைக்கப்பட்டு இருக்கு. ஆக மொத்தத்துல 230 தொகுதிகளில் 114 சீட் பெற்று காங்கிரஸ் வந்து வெற்றி பெற்றது. பிஜேபி 109 சீட் தான் பெற்றாங்க. ஸோ கமல்நாத் அவர்கள் முதல்வராக காங்கிரஸ் தரப்பிலிருந்து பொறுப்பேற்றார். ஆனா துரதிருஷ்டவசமா என்ன நடந்துச்சு அப்படின்னா 2020 ஒரு திருப்பு முனையா மாறிடுச்சு. கிட்டத்தட்ட 22 காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் வந்து ரிசைன் பண்ணிட்டு பாஜக போயிட்டு சேர்ந்துக்கிட்டாங்க. அதுக்கு பின்னாடி என்னையா இருக்கு அப்படின்னு யோசனை பண்ணோம் அப்படின்னா, சுயேட்சையாக சில பேர் நின்று வெற்றி பெற்றிருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய ஆதரவு பெற்று தான் காங்கிரஸ் வந்துட்டு வெற்றி பெற்று ஆட்சியை வந்து பிடிச்சாங்க. ஆனா 2020 அப்படியே வந்து மாறிடுச்சு. அப்போ 22 எம்எல்ஏக்கள் வந்துட்டு ஒரே சேர எல்லாரும் ஒன்னா வந்துட்டு ரிசைன் பண்ணிட்டாங்க. தென் வந்து சிவராஜ் சிங் சௌகான் வந்துட்டு ஆட்சியில அமர்ந்தார். அதாவது பாஜக வந்து மீண்டும் ஆட்சியை பிடித்தது. அப்படி பார்க்கும் பொழுது நாங்களாங்க காரணம், இதுக்கெல்லாம் கூட நீங்க வந்து உங்க ஆட்சியை தக்க வைக்கிறதுக்கு முடியல, இதுக்கெல்லாம் கூட வந்துட்டு பாஜக குறை சொன்னா என்ன பண்றது அப்படின்ற மாதிரி பாஜக தரப்புல இருந்து மிகப்பெரிய கவுண்டர் பாயிண்ட்டை கொடுத்திருக்கிறாங்க. சோ ராகுல் இதுக்கு என்ன பதில் சொல்லுவாருன்னு தெரியாது. ஆக மொத்தத்துல இது ஒரு கோர் வேல்யூவா என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இப்போ 2020ல வந்துட்டு பாஜக ஆட்சி அமைச்சதுக்கு மிக முக்கிய காரணம் வந்துட்டு நாங்க தான். அட் சேம் டைம் ஆட்சியை தக்க வச்சுக்காம இருந்தது வந்து யாருன்னா அது நீங்க தான், இதுக்கு நாங்க பொறுப்பாக முடியாது அப்படிங்கிறதா வந்துட்டு பாஜக தரப்புல இருந்து முன் வச்சிருக்கிறாங்க. It means தேர்தல் முடிவுகளை பொறுத்து இது மாறல, ஆட்சி அமைச்ச பிறகு உள்ள நடந்த விஷயங்களை வச்சுதான் மாறி இருக்குன்றத ரொம்ப உறுதியா சொல்லியிருக்கு பாஜக. ஒரு லேடி ஹரியானாவில் ராய் அசம்பிளியில் 10 வேற வேற பூத்தில் 22 முறை ஓட் பண்ணி இருக்காங்க அப்படின்னு பெரிய குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாரு ராகுல். அவர் தொடர்ந்து பல குற்றச்சாட்டுகளை வச்சிருந்தாலும் கூட இந்த குற்றச்சாட்டு வந்து மிக முக்கியமானதாக பார்க்கப்படுது. இதுக்கு பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, இங்க பாருங்க, வெவ்வேறு வாக்குச்சாவடிகள்ல ஒரே பெயரை கண்டறிவது மட்டுமே அந்த நபர் வந்துட்டு ஒரே தொகுதியில பல முறை ஓட் பண்ணியிருக்க முடியுமா என்ன, அது சாத்தியமா என்ன, ஃபர்ஸ்ட் அதுக்கு பதில் சொல்லுங்களேன் அப்படின்னு ஒரு லாஜிக்கா கேள்வி முன் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, ஒவ்வொருத்தரும் வந்து ஒரே இடத்துல வந்து பல வருஷமா இருக்க போறது கிடையாது. இடம் விட்டு இடம் மாறி இருப்பாங்க, இல்ல தப்பான ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருப்பாங்க, இல்ல இன்ஃபர்மேஷன் கொடுக்கும்போது தப்பாவே அவங்க பதிவிட்டு இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய பிழைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இப்படி பல காரணங்களுக்காக தான் இந்த பிரச்சனைகள் ஏற்பட்டு இருக்கு அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அதனாலதான் நீங்க கவனிங்க, எஸ்ஐஆர் கொண்டு வரோம். எதுக்கு இப்ப எஸ்ஐஆர் கொண்டு வரோம்? சரி, நீங்க சொல்ற குற்றச்சாட்டு ஒவ்வொன்றா இருக்கு இல்லையா, அது எதை குறிக்குது? ஏதோ ஒரு பிழை இருக்கு, விட்டு போயிருக்கு, ஒரு சில பேர் நீக்க வேணும், அதே மாதிரி நிறைய இடத்துல பிரிண்ட் ஆயிருக்கு, அவங்களும் லிஸ்ட்ல இருந்து தூக்கணும், யாருக்கெல்லாம் இல்லையோ அவங்க வந்து சேர்க்கணும், இந்த மாதிரி திருத்தம் கொண்டு வரதானே எஸ்ஐஆர் கொண்டு வரோம், ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன். அப்படி இருக்கும் பொழுது நீங்க வைக்கிற குற்றச்சாட்டும் எஸ்ஐஆர் வந்து இப்ப கொண்டு வந்து நடைமுறை இருக்கிறதுனால உங்க குற்றச்சாட்டை நீக்கிறதுக்காக தான் எஸ்ஐஆர் கொண்டு வந்திருக்கிறோம், அப்புறம் ஏங்க அதை எதுக்குறீங்க அப்படின்னு நியாயமா பாஜக தரப்பு முன்னாடி ஒரு பாயிண்ட் எடுத்து வைக்கிறாங்க. ஸோ தேர்தல் ஆணையம் கொண்டு வந்திருக்கக்கூடிய எஸ்ஐஆருக்கு பாஜக பெரும் ஆதரவு கொடுத்திருக்கு இல்லையா? பட் காங்கிரஸ் ஏங்க நீங்க எதிர்க்கிறீங்க? இப்ப ஏங்க நீங்க ஓட்சோரின்னு சொல்றீங்க? ஓட்சோரி சொல்றீங்களே, பல இடங்கள்ல ஓட்சோரின்னு நீங்க சொல்ற இடத்துல அந்த இடத்துல நீங்க தானங்க வெற்றி பெற்றிருக்கீங்க, இதையெல்லாம் தானங்க நாங்க திருத்தணும் அப்படின்னு பாஜக தரப்புன்னு சொல்லும்போது சரி, இந்த பாயிண்ட் வந்து ரொம்ப வேலிடா பேசிட்டு இருக்காங்க. சோ என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க ஓட்சோரி அப்படின்னு சொல்றது ஒருத்தருடைய பேரு பல முறை இடம்பெற்று இருந்தா அதனால ஓட்சோரி எல்லாம் கிடையாது, அது வந்து திருத்தணும். அப்படி நடந்திருந்தா அங்க வந்து வாக்குச்சாவடியில வந்து ஒவ்வொரு கட்சி சார்பாக இருக்கக்கூடிய பிரதிநிதிகள் எல்லாமே இருக்காங்க, அது அவங்களுக்கு தெரியும். உடனே என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னா தேர்தல் ஆணையத்துக்கிட்ட வந்து முறையா வந்து புகார் தெரிவிச்சிருக்கணும். அந்த ஒரு புகார், அப்படி ஒரு புகார் எதுவுமே நீங்க கொடுக்கவே கிடையாது. இதெல்லாம் விட்டுட்டு அது எப்படிங்க தேர்தல் வரும்போது திடீர்னு வந்து ஓட்சோரி சொல்ல முடியும்? ஸோ ஒருத்தருடைய பேர் வந்து நிறைய முறை இருக்கிறதுனால அது வந்து கரெக்ட் பண்ணமே தவிர, பட் நிறைய முறை இருக்கிறதுனால பல முறை ஓட் போட்டிருக்காங்க அப்படியெல்லாம் எடுத்துக்க முடியாது. ஒருவேளை நீங்க அப்படி எடுத்தீங்க அப்படின்னா அப்படி ஓட் பண்ண பல இடங்கள் வந்து காங்கிரஸ் தான் வெற்றி பெற்றிருக்குன்றத சொல்லியிருக்காங்க.
ஸோ இதெல்லாம் நடந்த பிறகு இதில் ஒரு பியூட்டி என்ன அப்படின்னா, தேர்தல் நடந்து முடிந்த பிறகு டே 1லேருந்து 45 டேஸ் வரைக்கும் அந்த கேமராவில் இருக்கக்கூடிய பதிவுகள் அப்படி தான் இருக்குது. இப்படியெல்லாம் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்ககிட்ட ஆதாரமும் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த ஆதாரத்தை கொண்டு வந்து அப்போவே சப்மிட் பண்ணியிருக்கலாம். பட் அப்போ எதுவுமே பண்ணாமல் இப்போ வந்து நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து நேர்மையாக முன் வச்சு இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ராகுல் காந்தி எந்த ஒரு விஷயத்தையும் குற்றச்சாட்டாக முன்வைக்கும் பொழுது சரியான நேரத்தில் சரியான குற்றச்சாட்டை தான் முன் வைக்கிறாரா அப்படின்றது மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. அப்படியே ஒரு குற்றச்சாட்டை முன் வைத்தாலும் கூட அது ஆதாரபூர்வமாக இருக்கா அப்படிங்கிறது இரண்டாவது பெரிய சந்தேகமாக இருக்கு. ஆக குற்றச்சாட்டை முன்வைப்போம், பட் ஆதாரத்தை வந்து கொடுக்க முடியாது. ஆதாரம் கேட்டா என்ன அப்படின்னா, இல்ல இல்ல ஆதாரத்தை வந்து அழித்துட்டாங்க அப்படின்ற பெரிய குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாரு ராகுல் காந்தி. இப்போ இதுல இருந்து என்ன தெரிய வருதுன்னா, இப்படியான ஒரு சமயத்துல ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் இந்த கொண்டு வந்ததுக்கு அப்புறம் எப்படிப்பட்ட மாற்றங்கள் வரும், அந்த மாற்றங்கள் மூலமா எப்படிப்பட்ட திருத்தங்கள் கொண்டு வர முடியும்ன்ற ஒரு விஷயத்தை வந்து இன்னைக்கு நான் மக்கள் முன்னாடியே விட்டுடுறேன். மத்தியில் ஆளக்கூடிய பாஜக எடுத்திருக்கக்கூடிய விஷயம் ஒரு பக்கம், அதே மாதிரி ஒரு பக்கம் ஓட் சோரி அப்படின்றத வந்து ராகுல் காந்தி ஹைலைட் பண்ணி பேசியிருக்கிறது இன்னொரு விஷயம். இது ரெண்டுத்தையுமே நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படிங்கிறது வந்து உங்க பார்வைக்கே இப்ப விட்டுடலாம். எது சரி, எது பொய், எது உண்மையாக இருக்கும், என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்ற அந்த அலசல் வந்துட்டு நீங்களே ஒரு முடிவு எடுத்துக்கோங்க மக்களே. இந்த வீடியோவை தொடர்ந்து அடுத்த வீடியோல ஹரியானாவில் 25 லட்சம் வாக்குகள் திருடப்பட்டிருக்கு அப்படின்னு மிகப்பெரிய வந்து குண்டு தூக்கி போட்டிருக்காரு ராகுல். பட் அதுல இருக்கக்கூடிய உண்மைகள் என்ன அப்படின்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.